வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தொலைபேசி வந்திருந்தது. அந்த தொலைபேசியில வந்து ஒரு பெண்மணி பேசுறாங்க. குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எனக்கு வரக்கூடிய அழைப்புகள் வந்து நிறைய பெண்கள் தான் பேசுறாங்க. நிறைய சகோதரிகள்கிட்ட இருந்து தான் அந்த ஃபோன் கால் வருது. ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறவ தான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்ன்ற தவிப்போடையே இருக்கிறா. இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுன்னு சொல்றோமே, இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் ஒருத்தி இந்த உலகத்துல ஒருத்தங்க பதைபதைப்போடைய, தவிப்போடைய, ஏக்கத்தோடைய, கனவுகளோடைய, ஆசைகளோடையே இருக்கிறாங்க அப்படின்னா அது பெண்கள். அப்படி அவங்களுக்கு இருக்கிற ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம புருஷன் நல்லா இருக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும், நம்ம பையன் நல்லா படிக்கணும், நம்ம பொண்ணு நல்ல விதமான பேர் எடுக்கணும் அப்படிங்கிற தவிப்பு பெண்களுக்கு நிறையவே உண்டுங்க. அதனாலதான் பெண்கள் வந்து இலகிய மனம் கொண்டவர்கள்னு சொல்றாங்க. அதனாலதான் பெண்கள்கிட்ட அந்த தாய்மை அப்படிங்கிற பொறுப்பை வந்து கடவுள் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காரு. இது இயற்கையாகவே இல்லையா? அப்படி ஒரு பெண்மணி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. பேசும்போது அவங்களால பேசவே முடியலை. ஆஹ் ஐயா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசுறாங்க. அவங்க கணவருடைய விஷயங்களை சொல்றாங்க, அவங்க பையனை பத்தி சில விஷயங்களை சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க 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 எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் போதைக்கு அடிமையாகிவிட்ட அந்த கணவர், ஆஹ் பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருக்கிற அந்த பையன், ஆஹ் அந்த வீட்டுல ஒரு மகளும் இருக்காங்க. அந்த மகள்கிட்ட வந்து ஒரு நாள் யதார்த்தமா அவங்க அப்பா பேசும்போது சொல்லியிருக்காரு, உனக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் அப்ப அந்த பொண்ணு கேட்டிருக்காளாம், அதாவது மகள் அப்பா கிட்ட கேட்கிறாளாம், ஆஹ் ஏப்பா இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா நீ என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்டாலாம். ஒரு இருபத்தைந்து வயது பெண் அப்படி கேட்குறா, எனக்கு சங்கடம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுதாங்க. ஏன் அப்படின்னு, நாலு மாசமா எங்க வீட்டுக்காரருக்கு வேலை இல்லைங்க அப்படின்னாங்க. சரி, அப்ப இந்த நாலு மாசமா அவர் இன்னும் குடிபோதைக்கு அடிமையாயிட்டாரா?
அதே போல இருக்கிறாருங்க. ஆனால் அதை கேட்ட உடனே அவரால் தாங்கிக்க முடியல. என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு கேட்டாக்கா, என்ன நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. அப்படி பெத்தவனை அப்படி கேட்கும்போது அந்த தகப்பனுக்கு எவ்வளோ வலிக்கும். அன்னைக்கு நைட்டு நானும் அவரும் நைட்டு ரெண்டு ரெண்டரை வரைக்கும் தூங்கவே இல்லைங்க அப்படின்னு. நான் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு பரிகாரமாக சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி நீங்கள் சொன்னதை உங்கள் வீடியோவை நான் காமிச்சு இந்த ஐயாட்ட வந்து நான் கேட்டேன், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீடியோவை பார்த்தாருங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம இன்றைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு அவங்க போயிருக்காங்க. அப்படி போயிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்த உடனே அந்த அப்பா சொன்னாராம், நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த பரிகாரம் செய்ததுனால தான் அவர் குடிக்கலை அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த அம்மா அந்த பொண்ணு கேட்ட கேள்வி அவருக்குள்ளார ஒரு வதை வதைய ஒரு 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 தாங்க முடியாத ஒரு துயரத்தை அழுத்தத்தை கொடுத்துருச்சு. அதோட சேர்ந்து அந்த அம்மா பரிகாரமும் கேட்க அந்த பரிகாரத்தையும் நான் சொல்ல அந்த அந்த ஐயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க இங்கே கணவன் மனைவி, நான் அடிக்கடி நான் பல வீடியோக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வீட்டில் நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா? பின்ன என்னங்க, எங்கள் வீடு ஃபுல்லாக சாமி படம் தான். ஆமாம், காலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரரு சாமி கும்பிட்டுருவார். அப்புறம் ஏழு மணிக்கு ஏழே காலுக்கு எங்கள் வீட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிறதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு போயிடும். என் பையன் ஒம்பது மணிக்கு வந்து சாமியை கும்பிட்டு வேலைக்கு போயிடுவார். நான் வந்து உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் லலிதா சகஸ்ரநாமம் வாசிப்பேன், அப்புறம் கனகதார ஸ்தோத்திரம் வாசிப்பேன் அப்படின்னு சொல்கிற பெண்மணிகள்லாம் என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரர் சாமி கும்பிட்டு போகிறாரு, ரொம்ப சந்தோஷம். உங்கள் பொண்ணு ஸ்கூலுக்கு போகும்போது சாமி கும்பிட்டு போகுது, ரொம்ப சந்தோஷம். உங்கள் பையன் வந்து அது மாதிரி சாமி கும்பிட்டு போகிறாரு, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறீங்க, லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறீங்க, விஷ்ணு சாப்ப சகஸ்ரநாமம் சொல்கிறீங்க, அபிராமி அந்தாதி பாடுறீங்க, கந்த சஷ்டி கவசம் பாடுறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது எல்லாருமா சேர்ந்து குடும்பத்தோடு நின்று சாமி கும்பிட்டுருக்கீங்களா? அப்படி குடும்பத்தோடு சேர்ந்து வீட்டில் இருக்கிற சாமி படங்களை நின்று வேண்டிக்கங்க. மனசார ஒருமித்த பிரார்த்தனையா இருக்கட்டும். அப்படி கூட்டா சேர்ந்து சாப்பிட்டாலே சந்தோஷம்ன்றான். நம்ம நாலு பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாக்கவே சந்தோஷமா இருக்குங்க, ஏதோ ஒரு மனசு நிறைவா இருக்குங்க அப்படின்னு சொல்றோம். அப்படி ஒரு சாப்பாடே சந்தோஷம் கொடுக்கும்போது கடவுள் எவ்வளவு சந்தோஷத்தை கொடுப்பாரு, அந்த கடவுள் வழிபாடு எவ்வளவு சந்தோஷம், அந்த கடவுள் கொடுக்கிற அளப்பரிய சக்தி, இந்த பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்கக்கூடிய சக்தி எப்பேற்பட்டதா இருக்கும்.
அதை நாம உணர்றதே இல்லை. தயவு செய்து உங்கள் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் வாரத்துல ஒரு நாள், அது உங்க கணவருக்கு, உங்க பையனுக்கு, உங்க பொண்ணுக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் எப்ப டைம் இருக்கோ அந்த நாளா கூட இருக்கட்டும். அது திங்கக்கிழமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, வியாழக்கிழமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சனிக்கிழமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க இஷ்டம். நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறது தாங்க நல்ல நாள். நீங்க என்ன செயல் என்னைக்கு செய்றீங்களோ அதுதான் நல்ல நேரம். ராகு காலம், யமகண்டம் அதெல்லாம் எதையும் பார்க்க வேணாம். குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்துருக்கீங்களா, வாங்க வாங்க வாங்க, ரைட்டு, சாமி கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போடுவோம், ரைட்டு அப்படின்னு நின்று பிரார்த்தனை செய்து பாருங்கள். ஒரு இந்த பிரார்த்தனையை தொடர்ந்து ஐந்து வாரம் செய்து பாருங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற மனக்கசப்புகள்ல இருந்து, மன பிரச்சனைகள்ல இருந்து, குழப்பங்கள்ல இருந்து, தொல்லைகள்னு இருக்கிற விஷயங்கள்ல இருந்து பல விஷயங்கள் ரொம்ப அழகா விலகிட்டே வரும். அமைதி, அந்த விலகி அமைதி வந்துகிட்டே இருக்கும், சந்தோஷம் வந்துகிட்டே இருக்கும், நிம்மதி வந்துகிட்டே இருக்கும். தயவு செய்து இதை கொஞ்சம் செஞ்சு பாருங்க. நமஸ்காரம்.